Hi friends, welcome to Ramya village vlogs. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, நம்ம வயலில் நெல் நல்லா பறிஞ்சிருக்குங்க நடவில், அதை பார்க்க போகிறோம் வாங்க. நெல் பாருங்கள், இது வந்து குண்டு நெல்லுங்க. நட்டு ரொம்ப நாள் ஆச்சு, நல்லா பறிஞ்சிருக்கு பாருங்கள். சூப்பராக நல்லா, அது என்ன சொல்கிறது, அந்த தோகை எல்லாம் நல்லா ஆடி நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுக்கு வந்து என்னென்னா ஆள் ரொம்ப, நம்ம உழைப்பை போட்டோன்னா ஆள் கொஞ்சம் தேவைப்படாதுங்க. எல்லாத்துக்கும் தொட்டதுக்கெல்லாம் சின்ன சின்ன வேலைக்கு எல்லாமே ஆட்களை விட்டோம்னா ரொம்ப செலவாகிக்கிட்டே இருக்கும். விவசாயத்தில் வந்து லாபம் கிடைக்காது ஃப்ரெண்ட்ஸ். அதை பார்த்துட்டு தான். ஆனால் எங்கள் ஊரில் எப்படின்னு கேட்டால், இப்போ நான் வந்து நடவு வேலை வச்சுருந்தேன்னா அடுத்தவங்க வந்து எனக்கு வேலைக்கு வருவாங்க. அவங்களுக்கு நடவுன்னா நான் போய் செய்யணும். அதுக்கு பேர் மாத்தாள்னு சொல்லுவாங்க எங்கள் ஊர் சைடு. அந்த மாதிரி மாத்தாள் செஞ்சுக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால வந்து செலவு ரொம்ப ஆகாது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து விவசாயத்துலேயும் கொஞ்சம் லாபமும் நமக்கு கிடைக்கும். லாபம் கிடைக்குன்னா நம்ம உழைப்பை வந்து, அதாவது எதுக்காக இருந்தாலுமே வந்து அடுத்தவங்களை எதிர்பார்க்கக்கூடாது, அடுத்தவங்களை வந்து கூலிக்கு வச்சுருக்கக்கூடாது. நம்ம உழைப்பை வந்து நம்ம எனி டைமு விவசாயத்தில் நம்ம பண்ணிகிட்டு இருந்தோம்னா ஓரளவு நல்லா லாபம் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எனக்கு வந்து விவசாயம்னாலே என்னென்னே தெரியாது கல்யாணத்துக்கு முன்னாடியெல்லாம். இப்போ இங்கே வந்து தான் நல்ல ஒரு விவசாயம்னா ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, எனக்கு ஒரு ஆர்வம் இருந்துச்சு விவசாயத்துலேயே. அதுவுமே எங்கள் வீட்டுக்காரெலாம் வந்து 100% விவசாயி தாங்க. அவர் இந்த விவசாயத்திலேயே தான் முழுகிட்டு இருப்பார். ஆனால் எனக்கு வந்து இப்போ தான் வந்து விவசாயம்னா எனக்கு என்ன, எப்படி செய்கிறது, எப்படி என்னன்னு எனக்கு தெரியும். நிறையா அக்ரி மீட்டிங்கெலாம் போயிருக்கேன். அங்கே வந்து நிறையா விரிவாக சொல்லுவாங்க எல்லாம் எப்படி விவசாயம் பண்ணணும் அப்படின்னு. பெரும்பாலும் வந்து எனக்கு இயற்கை விவசாயம் பண்ணுறது தான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி அவங்களும் மீட்டிங்லேயும் சொல்லுவாங்க, இப்படி இப்படி பண்ணணும், இயற்கை விவசாயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்மளுமே வீட்டுக்கு யூஸ் பண்ணுறதுனால இயற்கை விவசாயம் பண்ணோம்னா நமக்கும் நல்லது தானே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். மற்றபடி நீங்களும் அது மாதிரியெல்லாம் வந்து அக்ரி மீட்டிங்கு இது மாதிரி உங்கள் ஏரியாலெல்லாம் வச்சாங்கன்னா போங்க, அட்டன் பண்ணுங்கள். நமக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். அவங்க என்னென்ன இயற்கை விவசாயத்தை பற்றி, அதாவது நம்ம வீட்டில் உள்ள மளிகை ஜாமானை வச்சே அந்த இயற்கை விவசாயத்தெல்லாம் நிறையா செய்ய சொல்லுவாங்க. அது நமக்கு நல்லா தெரிஞ்சு ஏற்கனவே தெரிஞ்சிருந்தாலுமே இதுவும் நமக்கு அவங்க சொல்கிறது வந்து ஈஸியான இது மெத்தடாக தான் தெரியும். அதையும் நம்ம ஃபாலோ பண்ணால் நல்லாயிருக்கும், விவசாயமும் நல்லாயிருக்கும். அதாவது இயற்கையாக நல்லாயிருக்கும். ரொம்ப வந்து செயற்கையாக இல்லாமல் இயற்கையாகவே நம்ம வந்து செஞ்சு பார்த்தோன்னா எதுக்குமே நல்லாயிருக்கும்.
அது விவசாயத்துலேயும் நம்ம காட்டலாமே அப்படின்னு எனக்கு ஒரு ஆர்வம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா கதிர் வந்து நல்லா வளைஞ்சு வருது, சூப்பராக நல்லா பறிஞ்சு வருது பாருங்கள். குண்டு நெல் நல்லா இன்னும் நல்லா கொஞ்சம் அறுக்கும் தருவாயில் வந்து அறுக்கிறப்போ கூட காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்போது ஒரு வீடியோ வந்து அப்லோடு பண்ணுறேன் பாருங்கள். இப்போ வந்து இப்போ தான் அப்படியே ஒன்று ஒன்றா பறிஞ்சிகிட்ருக்கு. பறிஞ்சிட்ருக்கிறதுல பாருங்கள், சூப்பராக இருக்குது, நல்லாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இது வந்து குண்டு நெல்லுங்கிறதுனால இட்லி அரிசி இந்த மாதிரி இந்த பவத்துக்கு வந்து இந்த குருவைன்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து குண்டு நெல் தான் போடுவாங்க எங்கள் ஏரியாவில். வேறு எது போடுவாங்க, 36 இதெல்லாம் போடுவாங்க. இது வந்து குண்டு நெல்லுன்னு சொல்லுவாங்க. இதான் போட்டிருக்கோம் நாங்களும். எப்படின்னு இன்னொரு வீடியோலையும் நாங்கள் இன்னும் நல்லா பறிஞ்சு நல்லா இது பண்ணப்போ காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்போது ஒரு வீடியோ போடுறேன் பாருங்கள். அப்புறம் இந்த விவசாய நடவுக்குள்ளேயும் ஒரு பனைமரம் ஒன்று இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த பனைமரம் வந்து நல்லா காய்க்கும், நுங்கு மரம்னு சொல்லுவாங்க. நல்லா காய்க்கும். நாங்கள் அதனாலேயே அது வந்து வெட்டுறதில்ல. அது இருந்துட்டு போகுது, வயல் நடுவில் இருந்தாலும் சரி இருந்துட்டு போகுது அப்படின்னு சொல்லி விட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இந்த கதிர் ஓரத்துலேயே பாருங்கள், ஒரு வரப்பில் ஒரு தர்பூசணி கொடி ஊனி விட்டோம். சூப்பராக பாருங்கள், தர்பூசணி சூப்பராக வருது. வாட்டர் மெலன் இந்த வெயிலுக்கெல்லாம் அவ்வளோ ஒரு இது. நம்ம கடையில் போய் வாங்குறது வேறு, இது வந்து நம்ம நேச்சுரலாக நம்ம வீட்டில் விளையிறது அது வேறு இல்லையா? சூப்பராக இருக்கும். நல்லா பாருங்கள், பிஞ்சு விட்ருக்கு, ஒரு காய் இருக்குது. அது இன்னொரு 2-3 நாளையில் அறுத்து சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். நல்லா பாருங்கள், பெருசாக இருக்குது ஒன்று. அப்புறம் ஒரு 2 பிஞ்சு விட்ருக்கு தர்பூசணி. பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள், பிஞ்சு விட்ருக்கு பாருங்கள். அது மாதிரி தர்பூசணி எதுவுமே நம்ம வீட்டில் அங்கனக்குன்னு ஒரு கொடி செடி ஏதாவது ஊனி வச்சோன்னாலும் நமக்கும் நல்லது தானே ஃப்ரெண்ட்ஸ். நல்லா நல்ல பழம் காய் இதெல்லாம் நம்ம வீட்டில் இருந்தால் அதுவே ஒரு நல்லது தானே. நம்ம எத்தனையோ வந்து கடையில் வாங்கி சாப்பிட்டாலும் நம்ம வீட்டில் வந்து ஒரு ஒரு பிஞ்சு ஒரு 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 பச்சை மிளகாயோ ஒரு தர்பூசணி எதுவோ ஒன்று வீட்டில் இருந்து நம்ம பறித்து சாப்பிட்றது அவ்வளோ ஒரு நமக்கு வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். இதான் வந்து விவசாயியோட உழைப்பு மாதிரி நல்லா ஒரு சந்தோஷமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எத்தனை வந்து கடையில் வாங்கினாலும் இதான் நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
இரு.